இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய bjp தொடர்ந்து மக்களை பிரித்தாழ்ந்து அவங்க சொல்றாங்களே, நான் ஒன்றே ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாரையும் கேட்கவில்லை, யாரிடமும் கலந்து பேசவில்லை. இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். விவசாய பெருமக்கள் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மாதக்கணக்கில் அந்த வெயில்ல குளிர்ல போராடி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் உயிரிழக்கிறார்கள். அசைந்து கொடுத்ததா ஒன்றிய அரசாங்கம்? bjp ஆட்சி பெரும்பான்மை மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஆட்சி இல்லை. இங்கே நாடாளுமன்றம், இந்த ஆட்சி மறுபடியும் வந்தால் நாடாளுமன்றம் நாடாளுமன்றமாக இருக்காது. ஜனநாயகம் என்பது காணாமல் போய்விடும். யாருமே கிடையாது, எதிர்கட்சியே கிடையாது. ஏன், எப்படி அவர்கள் வந்தார்கள்? பாதுகாப்புகளை எல்லாம் கடந்து கொண்டு எப்படி ரெண்டு பேர் குதிக்க முடியும்? நல்ல பிரதமரா இருந்தா அவரு கூட அவையில இருந்திருப்பார் இல்லையா? பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதேன்னு கேள்வி கேட்டதற்கு அத்தனை பேரும் அங்கிருந்து நீக்கி வெளியே எறியப்படுகிறோம். இதுதான் மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தினம் நடக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, நம்முடைய கூட்டணி இயக்கங்களை சார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய தேர்தல் அறிக்கை குழு தன்னுடைய பயணத்தை மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு வரக்கூடிய தேர்தலுக்கான நம்முடைய தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்காக தன்னுடைய பயணத்தை தூத்துக்குடியிலே துவங்கியது.
காலையிலிருந்து பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து அவர்களோடு உரையாற்றி மாலையிலே என்னுடைய குரல் கொஞ்சம் பேச முடியாத அளவிலே இருப்பதால் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள போவதில்லை. இந்த தேர்தல் என்பது இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னது போல மிக முக்கியமாக நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த ஒன்றிய ஆட்சி மாறியே தீரும் என்று அவர் ஒரு தெளிவான கணக்கை இங்கே எடுத்து முன்வைத்தார்கள். இந்த மேடையிலே பேசிய அத்தனை பேரும் ஏன் அந்த மாற்றம் வர வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். ஆட்சி மாற்றம் இந்த நாட்டிலே வரவில்லை என்றால் bjpயை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரு நல்லாட்சியை நாம் தேசிய அளவிலே உருவாக்கவில்லை என்றால் இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்தியா என்பது இல்லாமல் போய்விடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள், மேடையிலே இருக்கக்கூடியவர்கள், அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார்களே, இந்த மேடையிலே இல்லாத ஜாதி மதம் என்று ஏதாவது இருக்கிறதா என்று. இன்று நாம் சகோதரர்களாக சகோதரிகளாக எந்த மாச்சரியமும் இல்லாமல், எந்த கோபமும் இல்லாமல், எந்த பிரிவினையும் இல்லாமல் அத்தனை பேரும் தமிழர்களாக மனிதர்களாக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம், ஒருவருக்காக ஒருவர் பணிகளை செய்கிறோம், உதவிக்கரம் நீட்டுகிறோம், அன்பு செய்கிறோம், நேசிக்கிறோம். ஆனால் இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய bjp தொடர்ந்து மக்களை பிரித்தாழ்ந்து, அவங்க சொல்றாங்களே, ஹிந்துக்களை, ஹிந்து மதத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் என்று. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்துக்களை பாதுகாக்கவில்லை, இந்துக்களை தனக்கான அரசியல் கேடயமாக அவர்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய அரசியலுக்கான ஆயுதமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்காக, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்களுக்காக இந்த ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எதுவும் கிடையாது.
அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது செய்யறாங்களா? இல்ல. எல்லா ஸ்காலர்ஷிப்பையும் நிறுத்தியாச்சு. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான நலன், வேலை வாய்ப்புகள் ஏதாவது செஞ்சிருக்காங்களா? கிட்டத்தட்ட நம்முடைய நாட்டுல சுதந்திரம் பெற்ற பிறகு இன்னைக்குதான் அதிகமான இளைஞர்கள், இளம் பெண்கள் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நாட்டிலே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுதான் அவங்களுடைய சாதனை. இந்த பெரும்பான்மையான இளைஞர்களில் இளம் பெண்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? இப்படி யார் எடுத்துட்டாலும் விவசாயிகளை, தொழிலாளர்களை என்று எந்த துறையை சார்ந்த மனிதர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு என்று எந்த நலனையோ அந்த மக்களுக்கான எந்த திட்டங்களையோ செய்ய முன்வராத, செய்யாத ஆட்சிதான் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய bjp ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒன்றே ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். யாரையும் கேட்கவில்லை, யாரிடமும் கலந்து பேசவில்லை. இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். விவசாய பெருமக்கள் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மாதக்கணக்கில் அந்த வெயில்ல குளிர்ல போராடி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் உயிரிழக்கிறார்கள். அசைந்து கொடுத்ததா ஒன்றிய அரசாங்கம், bjp ஆட்சி, பெரும்பான்மை மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஆட்சி இல்லை. தேர்தல் வரப்போகுது அப்படின்னப்ப அவங்க அந்த சட்டங்களை பின்வாங்குகிறார்கள், பரிசீலிக்கிறேன் என்கிறார்கள். இந்த சட்டங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட போது அந்த சட்டங்களை நிறைவேற்றக்கூடாது என்று போராடிய எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்கிறார்கள். அந்த எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்தது தவறு என்று நாங்கள் சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் போராடி வெளிநடப்பு செய்த பொழுது அந்த நேரத்தில் தொழிலாளர்களுக்கு எதிரான லேபர் கோட் லாவை கொண்டு வந்து எந்த விவாதமும் கிடையாது, அதை நிறைவேற்றுகிறார்கள். ஒரே நேரத்தில் விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், அதை எதிர்த்து போராடி வெளிநடப்பு செய்ய எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செய்யக்கூடிய அந்த நேரத்துல தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார்கள். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அடித்தட்டிலே சாதாரண சாமானிய மக்களுக்கு எதிரான சட்டங்கள், ஒவ்வொரு சட்டமும் சாதாரண மக்களுக்கு எதிரான சட்டம், அதே நேரத்தில் மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டம். எந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் மாநில உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கக்கூடிய சட்டங்கள். இப்ப புதுசா சென்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே புதிய சட்டங்களை கொண்டு வந்த சட்டம் மாற்றோம்னு, அந்த சட்டத்தோடைய பேரை படிச்சீங்கன்னா யாருக்குமே புரியாது. ஏன்னா ஹிந்தியில தான் இருக்கு. அது என்ன சட்டம் என்ன மாத்துறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. பாதி லாயருங்களுக்கே படிச்சா புரியாது, ஜட்ஜுக்கே புரியலையா. இப்ப பாதி ஜட்ஜு புரியாம தான் இருக்காங்க, என்ன செய்ய முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே யாரும் இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. இந்த நாட்டிலே இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஊடகங்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சேன்ஸ் சாமி என்ற ஒரு பாதிரியார், இப்ப சொல்றாங்க இல்லையா பெருமையா, நாங்க வந்து ஒரு பழங்குடியினரை கொண்டு வந்து இந்த நாட்டுடைய குடியரசுத் தலைவராக வைத்திருக்கிறோம் என்று. ஆனா அந்த குடியரசு தலைவரை புதிய நாடாளுமன்றம் திறந்த பொழுது கூப்பிடவில்லை. அப்புறம் கோயில் திறந்தார்கள், அங்கேயும் அவருக்கு இடமில்லை. முதல் முறையாக இந்த கூட்டத்தொடர்ல தான் நம்முடைய குடியரசு தலைவர் இந்த கூட்டத்தொடரிலே வேற வழி இல்லை, குடியரசுத் தலைவர் உரை இருக்கிறது, அப்பொழுதுதான் அவர் அங்கே அழைத்து வரப்படுகிறார். அதுக்கு முன்னால அவங்களுக்கு பாராளுமன்றத்திற்கு வருவதற்கான அழைப்பு இல்லை, அனுமதியும் இல்லை. இந்த பெருமையா சொல்றாங்களே, யார நாங்க குடியரசுத் தலைவராக ஆக்கியிருக்கோம், அதே பழங்குடியினருக்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபட்ட கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பாதிரியார அவரை தேச விரோதின்னு சொல்லி கொண்டு போய் சிறையிலே அடைத்து அவரால் தண்ணி கூட குடிக்க முடியாது, ஸ்ட்ரா இல்லாம.
கப்ப கையில எடுத்து குடிக்க முடியாது. அவருக்கு வந்து பார்க்கின்சன்ஸ், தன்னுடைய தசைகள் எல்லாம் நலிந்து போகக்கூடிய நசிந்து போகக்கூடிய வயது. அந்த பிரச்சனையிலே தவித்துக் கொண்டு இருக்கக்கூடியவரை சிறையிலே அடைத்து எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி நாலு வயசுல ஒருவர் இந்த தேசத்திற்கு எதிராக சதி செய்கிறார் என்று சொல்லி சிறையிலே அடைத்து ஒரு ஸ்ட்ரா தண்ணி குடிக்கிறதுக்கு அதை கொடுப்பதற்கு எவ்வளவு போராட்டங்களை செய்ய வேண்டி இருந்தது, அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை அணுக வேண்டி இருந்தது. இதுதான் இவர்களுக்கு தெரிந்த நீதி, நியாயம், நேர்மை. இங்கே நாடாளுமன்றம், இந்த ஆட்சி மறுபடியும் வந்தால் நாடாளுமன்றம் நாடாளுமன்றமாக இருக்காது. ஜனநாயகம் என்பது காணாமல் போய்விடும். ஒன்றே சென்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலே பொதுவா திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்திருக்கிறார். நான் அப்பொழுதே நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கேன். அவைக்கு வருவார். ஒரு எனக்கு தெரிந்த எல்லா பிரதமர்களும் அவைக்கு வருவார்கள். அந்த அவையிலே முடிந்தவரை அவையிலே இருப்பார்கள். ஏதாவது ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் பிரதமரே எழுந்து பதில் சொன்ன நாட்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் பார்த்திருப்பார்கள். யாரா இருந்தாலும் பார்க்கக்கூடிய காலங்கள் எல்லாம் இருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் அவர்கள் என்னைக்காவது நம்ம அத்தி பூத்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் தாண்டி ஏதாவது ஒண்ணு அருமையா கிடைக்கக்கூடிய ஏதாவது இருந்ததுன்னா அப்பதான் அப்படிதான் வருவார். அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவர் பேசுற நாளை தவிர அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவரு பாராளுமன்றத்துல உட்கார மாட்டார். அவர் அங்கே உட்காராத காரணத்தால் இரண்டு பேர் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற வளாகத்திலே லோக்சபால இருக்கக்கூடிய அந்த மாடத்திலிருந்து இரண்டு இளைஞர்கள் தங்களுடைய கோபத்தை காட்டுவதற்காக, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்பதை வலியுறுத்துவதற்காக அந்த மாடத்திலிருந்து அந்த நாடாளுமன்றத்திற்குள் குதிக்கிறார்கள். தன்னுடைய கால் செருப்பிலிருந்து இரண்டு பொருட்களை எடுத்து புகை அடிக்கிறார்கள். அந்த மன்றத்திலே தான் இந்த நாட்டின் முக்கியமான தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். திரு ராகுல் காந்தி அவர்கள் அந்த அந்த இளைஞர்கள் அங்கே குதித்த நேரத்திலே தான் அந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கிறார்.
இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே யாருக்குமே பாதுகாப்பில்லையே, எப்படி இது நடந்தது என்று நாங்கள் கேள்வி கேட்ட காரணத்திற்காக அவையிலே இருக்கக்கூடிய இந்த நாட்டின் வரலாற்றில் முதல் முறையாக லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய எதிர்கட்சியில இருந்த அத்தனை எம்பிக்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சஸ்பெண்ட் செய்து அவையிலிருந்து நீக்கி வெளியே தூக்கி எறிகிறார்கள். யாருமே கிடையாது, எதிர்கட்சியே கிடையாது. ஏன், எப்படி அவர்கள் வந்தார்கள்? பாதுகாப்புகளை எல்லாம் கடந்து கொண்டு எப்படி ரெண்டு பேர் குதிக்க முடியும்? நல்ல பிரதமரா இருந்தா அவரு கூட அவையில இருந்திருப்பார் இல்லையா? பிரதமருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதேன்னு கேள்வி கேட்டதற்கு அத்தனை பேரும் அங்கிருந்து நீக்கி வெளியே எறியப்படுகிறோம். இதுதான் மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தினம் நடக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். கேள்வி நேரத்துல எழுந்து கேள்வி கேட்டா கூட தூக்கி போட்டுருவாங்க, வெளியில சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால், இந்த நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால், கல்வியை பாதுகாக்க, கல்விக்கான உரிமைக்கு எவ்வளவு போராடி இருக்கிறோன்னு அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் பேசும்பொழுது சொன்னார்கள். கோயிலுக்குள்ள உள்ள போறதுக்கு கூட உரிமை இல்லை. அந்த உரிமையை பெற்று தந்தது திராவிட இயக்கம். அந்த உரிமையை இன்று நம்முடைய ஆட்சியிலே தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அத்தனை பேரும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதை நிறைவேற்றி தந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய ஆட்சி. இன்னைக்கு பெண்களும் அர்ச்சகராகலாம், யாருக்கும் தடை இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை உருவாக்கி தந்திருப்பது நாம். அவங்க என்ன பண்ணாங்க? இன்னும் பாதி பேரு கோயிலுக்குள்ள வர முடியாது, இன்னும் கோயிலுக்குள்ள பிரதமரே போக முடியாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி வர முடியாத சூழலையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலாக மாறும். மறுபடியும் ஒடுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்படுவார்கள். உங்கள் கைகளிலே இருக்கக்கூடிய உரிமைகள் எல்லாம் தட்டி பறிக்கப்படும். புதிய கல்விக் கொள்கை என்பது நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது, எந்த கல்லூரியில போய் படிக்கணும்னாலும் இப்ப நீட் எழுதி மருத்துவ கல்லூரிக்கு போக முடியாத ஒரு நிலை. அடுத்து எந்த கல்லூரியில போய் பிள்ளைங்க படிக்கினாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், நுழைவுத் தேர்வு. கல்லூரிக்கே சாதாரண சாமானிய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் போய் படிக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்குவார்கள். நீ ஏன் காலேஜுக்கு போற, நீ ஏன் நல்ல வேலைக்கு போற? முன்னாடி ஒரு காலம் இருந்தது இல்லையா, அடிமைகளாக இருந்தீர்களே, அதே நிலைமைக்கு திரும்பி போ. இதுதான் அவர்கள் உருவாக்க நினைக்கக்கூடிய அந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், ராமராஜ்யத்தை உருவாக்க வேண்டும், அந்த ராமராஜ்யத்தை அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று. இந்த இவர்கள் உருவாக்க நினைக்கக்கூடிய ராமராஜ்யம் என்பது யாருக்கும் எந்த உரிமையும் அற்ற ஒரு ராமராஜ்யம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ராமராஜ்யமாக இருக்காது, மோடி ராஜ்யமாக, ஆர் எஸ் எஸ் ராஜ்யமாக, பஜ்ரங்கள் ராஜ்யமாகத்தான் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய கனவு என்பது ராமசாமி ராஜ்யம், ஈவே ராமசாமி ராஜ்யம். அந்த ராஜ்யத்தை ஒரு நாடு முழுவதும் உருவாக்கி காட்டுவோம். அதுதான் இந்தியாவுடைய வெற்றி. நன்றி, வணக்கம்.